என் பெயர் சதாம், துபாயிலிருந்து பேசுகிறேன். பேசலை, எழுதுதான். சரி, அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வானம் எவ்வாறு படைக்கப்பட்டது என்று சிந்திக்க மாட்டீர்களா என்று மனித ஜின் இனங்களை பார்த்து கேட்கிறான். ஜின்களை பொறுத்தவரையில் அவர்கள் உடல் அமைப்பால் அவர்கள் சக்தி பெற்றவர்கள், எல்லா திசைகளுக்கும் பயணித்து ஆய்வு பண்ணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை மனிதர்களை பொறுத்தவரையில் அந்த வசனம் இறக்கப்பட்ட காலகட்டத்தில் கற்பனை பண்ணி பார்க்கவே முடியாது. அறிவியல் முன்னேறின இந்த காலகட்டத்தில் சிறிதளவு அந்த பயணம் மூலமாக செய்யப்பட்ட ஆய்வுகளின் மூலியமாக அல்லாஹ் இருக்கிறான் என்று ஏராளமான சாட்சிகள் உள்ளது. ஜின்களுடன் ஒப்பிடும்போது மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம் உள்ளது. அறிவியல் மூலமாக அல்லாஹ்வின் அத்தாட்சிகளை சிந்தித்து தெளிவுபடும் வகையில் ஜின்கள் மனிதர்களை விட முன்னிலையில் உள்ளார்கள். மனதளவில் அமர்கள் நற்காரியங்கள் அல்லாஹ்வின் வசனங்கள் மூலியமாக தெளிவுபட நினைத்தாலும் அவர்களின் இனமான இப்லீஸின் வழித்தோன்றல்கள் மனித குலத்தை வழிகெடுக்கிறார்கள். ஜின்களை பொறுத்த வகையில் மனிதர்களை சைத்தான் வழிகெடுக்கும் போல ஜின்களுக்கு வழிகெடுக்கிறதுக்கு அப்படி ஒரு புரோகிராம் செய்யப்படவில்லை. மனதளவில் சிந்தித்து செயல்படுவதில் ஜின்கள் முன்னிலையில் உள்ளார்கள். விண்வெளி கடலில் பயணித்த ஆய்வு மூலியமாகவும் ஜின்கள் முன்னிலையில் உள்ளார்கள். மறுமை வாழ்க்கையில் வெற்றி பெற இலகுவாக உள்ளது. ஜின்கள் என்ன இவர் மொத்தமாக என்ன கேட்குறாருன்னு கேட்டால், அல்லாஹ் வந்து வானத்தை உள்ளதை சிந்திக்க சொல்கிறான். வானத்தை பற்றி சிந்திக்கிறதா இருந்தால் அது ஜின்களுக்கு சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும். ஏன்னா அந்த ஜின்கள் வந்து வானுலகத்துக்கு சும்மா சரண்டு நமக்கு அவங்களுக்கு ராக்கெட்லாம் தேவையில்லை, சும்மாவே போயிடுவாங்க. வானுலகத்தில் எல்லாத்தையும் வந்து வரைக்கும் அந்த மலக்கள் பேசுகிறது வரைக்கும் ஒட்டு கேட்பாங்க, முதல் வானம் வரைக்கும் போவார்கள் என்றெல்லாம் இருக்கிறது. அவங்க வந்து கண்ணுக்கு தெரியும் உடலமைப்பு கொண்டவர்களாக இல்லாத காரணத்தினால் அவங்க ஒரு காற்று போல் எங்கே வேண்டாலும் அவர்களால் வந்து பயணிக்க முடிகிறது. அப்போ ஜின்களை சொல்லி நீங்கள்லாம் அதை சிந்தித்து பாருங்கன்னா அதில் ஒரு லாஜிக் இருக்கிறது. அந்த காலத்தில் உள்ள மக்களுக்கு இந்த விஞ்ஞானங்கள்லாம் வளராத அந்த காலத்து மக்கள்கிட்ட போய் வானத்தை சிந்திச்சு பாருன்னா வானத்தை போட்டு என்னத்தை சிந்திப்பான் அவன்? அவர் கேட்குறாரு. ஜின்களுக்கு நமக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. ஜின்களுக்கு சொன்னால் அது வந்தால் பொருத்தமாக இருக்கலாம். அந்த காலத்தில் இருந்த சும்மா எழுத படிக்க தெரியாத உம்மி சமுதாயமாக இருந்த அரபு மக்கள்கிட்ட போய் வானம் எப்படி படைக்கப்பட்டிருக்குன்னு சிந்தித்து பாருங்கன்னா வானத்துக்கு எப்படி போனால் தானே சிந்திக்க முடியும், என்னத்தை எப்படி சிந்திக்கிறது அப்படின்றது பேசிக்கான அவருடைய கேள்வி. அப்படி ஒரு நிலைமை இல்லையே. வானங்களை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்து மனிதனுக்கு அந்த காலத்தில் இல்லை. அப்படி இல்லாத ஒரு நேரத்தில் எப்படி வானத்தை சிந்திக்க அல்லாஹ் சொல்கிறான் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு கேள்வி. இந்த வானம் என்பதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அர்த்தத்தில் குர்ஆனில் வானம் வருகிறது. ஒன்று வந்து அந்த மாணவர்கள்லாம் அல்லாஹ்வுடைய ராஜ்யம்லாம் இருக்குல்ல, ஏழு வானங்கள்னு சொல்கிறோம்ல, அது எங்கே இருக்குன்னே தெரியாது, அவ்வளோ தொலைவில் இருக்கிறது. அந்த மனிதன் இந்த தன்னுடைய சாதனங்கள் மூலமாக அதை இன்னும் எட்டவே இல்லை. சும்மா ஆகாய வெளிக்கு தான் போகிறானே தவிர வானங்கள் வரைக்கும் போகலை. வானங்களுக்கு மேலே மலக்கு இருப்பாங்க, அதுக்கு மேலே மலக்கு இருப்பாங்க, அதுக்கு மேலே பல செட்டப்புகள் இருக்கும். இப்படி 7 வானங்கள் வந்து அடுக்கடுக்காக எல்லாம் இணைஞ்சிருக்கிறான், படைத்து வைத்திருக்கிறான். அதுக்கும் வானம்னு மார்க்கத்தில் சொல்லப்படும். குர்ஆனில் வானம் ஏழுன்னு எண்ணி எண்ணி சொன்னால் அந்த வானத்தை குறிக்கும். அதே நேரத்தில் இந்த வானம்ங்கிறது வந்து இந்த தலைக்கு மேலே இருக்கிற வெட்ட வெளி இருக்குல்ல, இதையும் வானம்னு குர்ஆன் சொல்கிறது. வானம்னு மொட்டையாக சொன்னால் இதைத்தான் குறிக்கும். அதே நேரத்தில் 7 வானம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்லப்படுமேயானால், மலக்குகள் பேசுகிறத ஒட்டு கேட்பார்கள் அப்படின்லாம் சொல்லப்படுமேயானால் அது அந்த வானத்துடைய அர்த்தம் வேறு. வணங்குதா? இப்போ வானத்தை மழை பெய்யுதுல, இந்த மழை பெய்கிறத வந்து அல்லாஹ் சொல்லும்போது வானத்திலிருந்து மழை இறக்கணுங்கிறான். அல்லாஹ் வந்து மழை எங்கேருந்து வருதுங்கிறான், வானத்திலேருந்து வருதுங்கிறான். வானத்திலே வருது. இப்போ நீங்கள் வானம்னு எதை நினச்சி இப்போ கேள்வி கேட்குறீங்களோ அந்த வானத்திலேருந்தா வருது, அங்கேருந்து வரல. அது ஒன்று போக இந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற மாதிரி உள்ளது தான். வழங்குதா? விமானங்கள்லாம் பறக்கக்கூடிய தூரத்தில் இருந்து தான், அதுக்கும் கீழே இருந்து தான் மழை வருகிறது. மழை என்பது இங்கிருந்து உள்ள கடல் தண்ணீரை, பூமியில் உள்ள தண்ணீரை நீராவியாக எடுத்துக்கிட்டு போய் மேகத்தில், மேகம் இருக்குல்லையே, இதுதான் வானம். அந்த மேகமும் வானத்துக்கு எவ்வளோ தூரம் இருக்குது சொல்லவே முடியாது. வழங்குதா? அவ்வளோ அவ்வளோ தொலைவில் இருக்கிறது. அது அல்ல வானம்னுங்க சொல்லலை. வானத்திலிருந்து மினசமாயி மான், வானத்திலிருந்து மழையை இறக்கினேன் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அப்போ வானம்னு சொல்லி உங்களை சிந்திக்க சொல்வது எந்த சிந்து கேட்டால், எது உங்களுக்கு தென்படுகிற வானமாக இருக்கிறதோ அதைத்தான் சிந்திக்க முடியும். உங்களுக்கு தென்படாத வானத்தை அது சிந்தனைக்கு மலக்கு ஜின்களுக்கு சிந்திக்க முடியாது. 7 வானங்களில் உள்ள என்ன இருக்குது அதெல்லாம் சிந்திக்க இயலுமா? அந்த செட்டப்பை ஜின்களாச்சும் அறிஞ்சு கொள்ள முடியுமான்னா முடியாது. அப்போ உங்களை சிந்திக்க சொல்வது என்பது பாமர மக்கள் நீ சொல்கிறீங்கல்ல, அந்த பாமர மக்களும் சிந்திக்கக்கூடிய வானம் எதுவாக இருந்துச்சு? இந்த வானம் தான். இந்த வானம் என்ன செய்யுதுன்னு இப்போ உதாரணமாக 2:21, 6:98 குர்ஆன் வசனம், 8:11, 13:17, 14:23, 15:22, 16:10, 16:65, 20:53, 22:63, 23:18, 25:48, 27:60, 29:63, 30:24, 31:10, 35:27, 31:21, 43:11, 50:9. இவ்வளோ வசனங்கள்லையும் வானிலிருந்து மழையை இறக்கணும்னு நல்லா சொல்கிறான். இவ்வளோ வசனம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி வானத்திலிருந்து மழை இறக்கணும்னு. இந்த வானம் எது?
எந்த வானத்தை பற்றி நீங்கள் கேட்குறீங்களோ அந்த வானம் இல்லை இது. இது என்னது? நமக்கு மேலே உள்ளது இந்த மேகத்தை தான் அல்ல வானம்ங்கிறான். அப்போ இதை நான் உனக்கு எதை நீ வானம்னு நீ விளங்கி வச்சிருக்கிற? அல்லாவே இந்த இம்புட்டு வசனத்தில் வானம்ங்கிறானே. இம்புட்டு வசனத்தில் உள்ள இந்த வானத்தில் மலக்குகள்லாம் கிடையாது. இங்கே வந்து வானவர்கள் பேசுகிற ஒட்டு கேட்குறலாம் கிடையாது. இந்த மழை எங்கேருந்து பெய்கிறது, அதுக்கு மேலேயே ஃப்ளைட் போவான், இந்த மேகத்துக்கு மேலே போவான். ஃப்ளைட்டில் இருந்து நம்ம கீழே பார்ப்போம். அந்த அளவுக்கு கிட்டத்தில் பக்கத்து வீடு மாதிரி உள்ளது இது. இந்த வானம்ங்கிறது என்னது? பக்கத்து வீடு மாதிரி இருக்கிறது. அப்போ இது அல்ல வானம்னு சொல்கிறான்ல, இதை சிந்திக்க முடியும்ல உங்களுக்கு? இங்கே மலையை பற்றி சிந்திக்கிறீங்கல்ல, மழையை சிந்திச்சாலே வானத்தை சிந்திக்கிறீங்களா இல்லையா? அது எப்படி வெட்ட வழியில் போய் இந்த தண்ணியை சேமித்து வைக்கிறது, அது சேமித்து வைப்பதற்காக இது எப்படி பனிக்கட்டியாக மாறி இருந்து கொண்டிருக்கிறது, எப்படி மின்காந்த தூண்டல் ஏற்பட்டு அது உடைஞ்சி செதறி தண்ணியாக கொட்டுகிறது, இதையெல்லாம் தான் அவங்க பார்த்துட்டு தானே இருந்தாங்க. ஒரு மழை பெய்யும் போதே அவன் அதை யோசிக்க முடியுமே, போய் தான் யோசிக்க வேண்டியதில்லை. எப்படி மழை பெய்யுது? இந்த கடல் தண்ணி தான் மழையாக பெய்யுது. கடல் தண்ணி, பூமியில் உள்ள தண்ணி, ஆற்று தண்ணி, குளத்து தண்ணி, ஏரி தண்ணி, அப்போ அப்படி எல்லாமே என்ன செய்கிறது? சூரியனால் இழுத்து வெப்பப்படுத்தப்பட்டு உறிஞ்சப்பட்டு நீராவியாக்கப்பட்டு அப்படி மேலே போய் மேகம்ங்கிற இடத்துல போய் சேமிக்கப்பட்டு அது பெரிய இமயமலை அளவுக்கு பெரிய பெரிய மலைகளை போன்ற மேகத்திரள்களாக என்ன செய்யும், ஐஸ் கட்டியாக போய் அங்கே ஐஸ் கட்டியாக இருந்துக்கிட்டு மேலேருந்து உழுவாமல் முதல் இருக்குது. அது ஆச்சரியமாக தானே இருக்குது. இவ்வளவு மழையும் மேலே தானே இருந்துச்சு, மேலே ஐஸ் கட்டியாக தானே இருந்துச்சு. ஐஸ் கட்டியாக இருந்தால் மண்டையில் நமக்கு உளுந்துருக்கணும், நம்மளை உழுவுலையில். அது ஒரு நேரம் வரும்போது அதுக்கு மின்காந்தத்தை ஏற்படுத்தி அதை உடைச்சி அதுக்கப்புறம் தண்ணீர் ஆக்கி தான் அது கொட்டுகிறது. அப்போ இந்த விஷயங்களை சிந்திப்பதற்கு வந்து நமக்கு பெரிய இதெல்லாம் தேவையில்லை, யாரும் சிந்திக்கலாம். மழையை அனுபவிக்கிறவன சும்மா சிந்திச்சு பார்த்தாலும் இந்த மழை எங்கே இருந்துச்சு? மேலே இருந்துச்சு. எப்படி மேலே இருக்கும்? படைச்ச ஒருத்தன் இருக்கிறான், அது அவனுடைய செட்டப்னால தான் இருக்குன்னு விளங்கிறீங்களா இல்லையா? அந்த மாதிரி வானம்தான். அதே மாதிரி வானத்தை வந்து முகடு, பாதுகாப்பட்ட முகடுங்கிறான்ல. இந்த வானம் வந்து நிறைய விஷயங்களுக்கு நமக்கு முகடாக அமைந்திருக்குதுங்கிறான். முகடாக இருக்குன்னா இது என்ன, இந்த வானம் முகடாவாக இருக்குது? ஒன்றுமே இல்லை. ஆனால் அதுவும் சில விஷயங்களில் முகடாக இருக்கிறது. சூரியன்லேருந்து வரக்கூடிய பல விஷயங்களை தடுக்குது என்பதை வந்து இங்கே இருந்து கொண்டே நம்ம என்ன செய்ய முடியும்? ஆராய்ச்சி செய்ய முடியும். அதனால் அந்த வானங்களை, அது மாத்திரம் இல்லாமல் அந்த வானத்தை கூட எடுத்துக்கொண்டால் கூட அந்த வானத்து கூட ஜின்கள் வந்து அதனுடைய அருகில் தான் போக முடியுமே தவிர அந்த வானம் எப்படி படைக்கப்பட்டிருக்குங்கிறது அந்த ஜின்களுக்கு வழங்க முடியாது. அப்போ அல்ல அதை சொல்லலை. அது என்ன எதை பற்றி எல்லாம் சொல்லுதுன்னா, நம்ம எந்த வானத்தை பற்றி பார்க்க முடியுமோ, சிந்திக்க முடியுமோ அந்த வானத்தை தான் சொல்லுகிறது. இதில் மலக்கும் ஜின்னும் ஒன்று தான். அதாவது எந்த வானத்திலிருந்து மழை பெய்கிறதோ, எந்த வானத்தில் நீங்கள் தண்ணீர்லாம் சேமித்து வைத்து கொண்டிருக்கிறதோ, இந்த செட்டப்பை நீங்கள் கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த இது வந்து மனிதனுக்கும் ஜின்னுக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்கிறது. அதனால் சிந்திக்க இயலும், அதில் ஒன்றும் குழப்பம் அடைய தேவையில்லை.